மகிழ்ச்சி தரும் பொன்னான நாள் சட்டமன்ற பொது தேர்தல் அனைத்திங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் தமிழ்நாட்டின் பதினேழாவது சட்டமன்ற பேரவைக்கான பொது தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் அனைத்தி பி அண்ணன் திராவிட முன்னீட்டக்கழகத்தின் சார்பில் அளிக்கப்படும் முதல்கட்ட தேர்தல் வாக்குதியல் வாக்குதியல் ஒன் மகளிர் நலன் உளவிளக்கு திட்டம் சமூகத்தின் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட உளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப கேட்டதாளர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித் தொகையாக

திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவி தொகையாக ரூபாய் வழங்கப்படும் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் நகர பேருந்து பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிற்கான கட்டணமலா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடிப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி தாங்க் வீடுகள் கட்டி தரப்படும் அதே போல நகர பகுதியில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லும் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும் அதை போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் மக்கள் அவருடைய மகனும் திருமணமாகி அரசே வாங்கி அவர்களுக்கு கட்டித்தரப்படும் அறிவிப்பின் நான்கு நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது கிராமப்புற வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு உயர்த்தப்படும் ஐந்து அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஆணையத்துடன் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர சக்கர வாகனங்கள் வழங்கப்படும் ஏழில் அறிக்கை தயாரிக்கும் குழு மண்டல வாரியாக பலதரப்பட்ட மக்களை ஏரில் சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுப்பளை பெற்றுள்ளனர் இப்பணி நிறைவடைந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக குழு தயாரிக்கப்பட்ட அறிக்கையை அறிவிப்புகளாக வெளியிடப்படும் என்று மகிழ்ச்சியுடன் அவர்களுக்கு திறமை இல்லை எங்களுக்கு திறமை வந்தது நாங்கள் வந்து ஆட்சி அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடிதான் கடன் தந்தது எந்த சூழ்நில ஒரு ஆண்டு கொரோனா காலத்தில் கூட அரசுக்கு வரி வரி வருவாய் இல்லாத நேரத்தில் கூட கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செய்தோம் நாங்க திறமையா நிதி கையாண்டு நிதி சுமை இல்லாம நிதி சுமை குறைவாக இருக்கின்ற சூழ்நிலை நாங்க உருவாக்கி தந்திருக்கிறோம் ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்த நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி நிபுணர் குழு அமைக்கப்பட்டு அந்த நிபுணர் குழு மூலமாக கடன் குறைக்கப்படும் வருவாய் உயர்த்தப்படும் சொன்னாங்க ஆனா அதுக்கு நேர்மாறாக நிபுணர் குழு அமைக்கப்பட்ட பொழுது கடன் தான் அதிகரித்து இந்த ஆட்சி முடிகின்ற தருவாயில் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது நிர்வாகத் திரும்பி இருந்தால் எல்லாமே சமாளிக்கும் எதுவாக திறமையற்றால் செரிக்கின்ற பொழுதுதான் கடன் துணை அறிவிப்பு கூட்டே இருக்கின்றது அதெல்லாம் இன்னும் அதாவது இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு முழுமையாக பொழுது இன்னும் பல அறிவிப்புகள் வெளியிடப்படும் பொருத்தம்பாக என்னுடைய தேர்தல் அறிவை தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் போது ஒவ்வொரு மண்டலமா போயிட்டு மக்கள்கிட்ட மனு வாங்கிட்டு எப்போ இன்னும் கோயம்புத்தூர் மண்டலத்துக்கு போகுது அங்க போய் பல மக்களை சந்தித்து அவருடைய கருத்துக்களை விண்ணப்ப மூலமாக பெற்று அதையெல்லாம் சேகரித்து அந்த அறிக்கையாக தயாரிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அடிப்படையில மக்கள் என்னென்ன நினைக்கின்றார்களோ அதை என்னுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும்